ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர்; பூவுலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியைக் கண்டு மருள்வர். ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டியெழுப்புவார்; அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார்; அவர்கள் மன்றாட்டை அவமதியார். ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும். படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும். அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவிசாய்ப்பார்; சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பார், விடுவிப்பார். ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார்.
இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நாம் இந்த திருப்பாடல் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் நூற்றி இரண்டு. இந்த திருப்பாடலுடைய மையக்கருத்து மூன்று.
முதலாவது, ஆபத்து நாட்களில் எந்த உதவியும் இல்லாத ஒரு நேரத்தில் கடவுள் நம்மை பாதுகாப்பார். ஆகவே அவரிடத்தில் நம்மை முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். இது முதல் கருத்து. இரண்டாவதாக, இந்த உலகம் மாறும், நாம் நம்பும் மனிதர்கள் மாறலாம், இந்த உறவுகள் மாறலாம், ஆனால் நம்முடைய இறைவன் என்றும் மாறாத மறையாத தேவனாக இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார் என்பதையும் இன்றைய திருப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. மூன்றாவது, குறித்த நேரத்தில் இறைவன் சீயோனை கட்டி எழுப்புவது போல நம் ஒவ்வொருவரையும் நம்மை குடும்பங்களையும் இறைவன் கட்டி எழுப்புவார், வழி நடத்துகிறார் என்கின்ற ஒரு உன்னதமான கருத்தையும் இந்த திருப்பாடலானது நமக்கு விளக்கி கூறுகின்றது. துயரப்படுகின்ற ஒருவன் கடவுளை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றான். அவரது ஜபத்திற்கு கடவுள் உடனே பதிலளிப்பதோடு மட்டுமல்லாமல் அவனை அந்த துன்ப துயர அந்த நிகழ்வுகளிலிருந்து, அந்த சோதனை வேதனைகளிலிருந்து இறைவன் அவரை கைதூக்கி விடக்கூடியவராக, பாதுகாக்கக்கூடியவராக, உதவி செய்யக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை அந்த திருப்பாடலின் ஆசிரியர் தன்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்து அவர் இந்த திருப்பாடலை மிக அருமையாக அவர் பாடியிருக்கின்றார். குறிப்பாக ஒன்று முதல் எட்டு வரை இருக்கின்ற திருப்பாடல் வசனங்களை பார்க்கின்ற பொழுது அந்த துயரப்படுகிறவருடைய அந்த விண்ணப்ப புலம்பலை நாம் பார்க்க முடிகிறது. அந்த துன்பப்படுகிறவன் தன்னுடைய துக்கத்தில் மூழ்கி ஆபத்தில் தனக்கு எந்த உதவியும் கிடைக்காத அந்த சூழ்நிலையில் தனக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று கடவுளை நோக்கி தன்னுடைய விண்ணப்பத்தை மன்றாட்டை ஏறெடுக்கின்றார். அவர் எப்படிப்பட்ட துன்பங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கிறார் என்றால், உடல் முழுவதும் வியாதி, தனிமை, தூக்கமற்ற அந்த நாட்கள், சாத்தானின் சோதனைகள் போன்றவற்றால் அவன் உழன்று சிக்கி அவன் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியாமல் அவன் கதறுகிறான், துன்பப்படுகின்றான். இதைத்தான் சபை உரையாளர் புத்தகத்திலே அவர் ரத்தின சுருக்கமாக அந்த துன்பப்படுகின்ற ஒரு மனிதனுடைய துன்பம் எப்படி இருக்கும் என்பதை அவர் அழகாக சொல்லுகின்றார். சபையுரையாளர் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தையிலே, வாழ்நாளெல்லாம் அவருக்கு துன்பம், தூக்க வேளையில் அவருக்கு தொந்தரவு, இரவிலும் அவரது மனதிற்கு அமைதி இல்லை, எல்லாம் வீணே என்கின்றார் சபை உரையாளர். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல வேளைகளில் இப்படி அனைவராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே இறைவன் மட்டுமே என்னுடைய தஞ்சம், அவரே எனது நம்பிக்கை என்று சொல்லி பலமுறை நாம் அவரிடம் நம்மையே ஒப்பு கொடுத்திருக்கின்றோம். இறைவனும் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு நம்முடைய கூக்குரலுக்கு செவி கொடுத்து நம்மை அந்த துன்ப துயரங்களிலிருந்து காப்பாற்றி வழிநடத்தக்கூடிய இறைவனாக எப்பொழுதும் தன்னை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். இந்த திருப்பாடலானது மனிதனுடைய பலவீனத்தையும் இறைவனுடைய பலம் நிறைந்த கரம் நம்மை வழிநடத்துவதையும் இன்னும் தெளிவாக நமக்கு விளக்கி கூறுகின்றது. மனிதனுடைய பலவீனம் என்ன? மனிதன் புல்லை போல இருக்கின்றான், சீக்கிரத்தில் உலர்ந்து மறைந்து போகக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் பலம் இழந்த நாட்களில் இறைவனே அவருக்கு பலம் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அவனுடைய வாழ்க்கை குறுகி போய்விட்டது என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். ஆனால் ஆண்டவர் நம்முடைய குறுகி போன இந்த வாழ்க்கையை நீட்டி கொடுக்கக்கூடியவராக, உலர்ந்து போன நம்மை புத்துணர்ச்சியோடு புத்துணர்ச்சி கொடுப்பவராக, வாடி இருக்கின்ற நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியவராக நம் ஆண்டவர் இருக்கின்றார்.
அவர் படைத்த இந்த உலகம் மாறலாம், மறையலாம், மாய்ந்து போகலாம். ஆனால் அவர் என்றுமே மாறாத கடவுளாக நீதியோடும் நேர்மையோடும் நம்மை ஆட்சி செய்யக்கூடியவராக இருக்கின்றார் என்பதையும் இன்றைய திருப்பாடலே மிக அழகாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார். இந்த திருப்பாடலிலே தாவீதை குறித்து அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். உம் அடியாரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வர், அவர்களின் வழிமரபினர் உமது திருமுன் நிலைத்திருப்பர் என்று சொல்லி தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதி மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அந்த வாக்குறுதியை கொடுக்கின்றார். நம்மை ஆசிர்வதிக்கின்றார். நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்நாள் முழுவதையும் ஆசிர்வதித்து ஒவ்வொரு நாளும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நம்மை காணச் செய்து நம்மை வழிநடத்துகின்ற தேவனாக அவர் என்றும் இருக்கின்றார் என்பதை இன்றைய திருப்பாடல் மூலம் நாம் தியானித்து ஆண்டவரிடம் நம்மையே முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம். நமக்கு வருகின்ற துன்பங்கள், வேதனைகள், எத்தனையோ இரவுகள் தூக்கமில்லாமல் பல கலக்கங்களோடும் குழப்பங்களோடும் நாம் உறங்கி இருக்கின்றோம். அந்த தருணங்களை, நம்முடைய உடல் வியாதிகளை, இன்னும் குடும்ப பிரச்சனைகளை அனைத்தையும் இந்த வேளையிலே ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து நாம் அவரிடம் நமது விண்ணப்ப குரலை ஏறெடுப்போம். எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்தி வரும் அன்பின் இறைவா, இதோ என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், உடல் வியாதிகள், தூக்கமில்லாத அந்த இரவுகள் அனைத்தையும் உம் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். என்னுடைய மனதில் இருக்கின்ற இது அத்தனை சோதனை வேதனைகளையும் போக்கி என்னுடைய உள்ளத்திற்கும் எங்களுடைய இல்லங்களிலும் அமைதியும் சமாதானமும் என்றும் நிலைத்திருக்க நீரே கிருபை செய்து வழிநடத்தி அருளும். தாவீதுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி, உம்முடைய வழிமரபினரை நான் பெருகச் செய்வேன், ஆசீர்வதிப்பேன் என்று கொடுத்த அந்த வாக்குறுதியை இன்று இந்த காலை வேளையிலே எங்களுக்கும் நீர் கொடுத்திருக்கின்றீர். எனவே எங்களுடைய குடும்பங்களையும் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.